Hello friends, Assalamu alaikum. Welcome to Minu's Memories. Shorts வீடியோவே போட்டுகிட்டே இருக்கேன். லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. சரி, ஒரு லாங் வீடியோ போடலாமே அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு அவுட்டிங் போன ஒரு vlog தான் இப்போ நான் உங்களுக்கு போடுறேன். என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி தம்ப்நெயிலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நாங்கள் நெதர்லாண்ட்ஸ் வந்து இந்த 3 இயர்ஸில் இப்போ தான் நாங்கள் ஒவ்வொரு ஏரியாவாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருக்கோம். அது உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப ஹாப்பி. நம்ம இப்போ பார்க்க போகிறது என்ன அப்படின்னா டால்ஃபினோரியம். நெதர்லாண்ட்ஸில் இருக்கிற டால்ஃபினோரியத்துக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான இடம், அது பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சதுங்க. டால்ஃபினை வச்சு நிறைய ஷோஸ் பண்ணுறாங்கங்க. அதாவது இன்டோர் ஷோ, அவுட்டோர் ஷோ, இது ரெண்டுமே இருக்குது. டால்ஃபின் மட்டும் இல்லைங்க, அந்த இடத்துல இந்த சீல் அனிமலும் இருந்தது. இதை வச்சு கூட நிறைய ஷோஸ் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் போனது அவுட்டோர் ஷோ தான் நாங்கள் போயிருந்தோம். இந்த சீல் அனிமலை பற்றி யாருக்காவது உங்களுக்கு தெரியுமா? நான் தெரிஞ்சுக்கிட்டது வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த சீல் அனிமல் 45 கேஜிலேருந்து 3200 கேஜி வரையும் இருக்காமாங்க. எனக்கு கேட்டுட்டு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. பைக்கால் சீல்ல இருந்து சவுத் எலிஃபன்ட் சீல் வரையும் different types of seal variety இருக்குது. இதோட வெயிட்டை பார்த்தா ரொம்ப ஸ்லோவாக மூவ் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறோம்ல, அப்படி இல்லவே இல்லைங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்குமாமா. இதோட உடல்வாகு எப்படி இருக்கும் அப்படின்னா ஸ்ட்ரீம் லைன் உள்ளதாகவும் அதோட பாடியில் வந்து 4 லிம்ஸ் கை கால்களும் இருக்குமாமாங்க. அதை வச்சு தான் மூவ் பண்ணுறது, திரும்புறது, வளையிறது, நீந்துறது, நடக்கிறது எல்லாமே பண்ணுது. டால்ஃபினோட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்காதுங்க. ஆனாலும் இது ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஆனால் நாங்கள் அந்த ஷோவில் பார்த்தது எல்லாமே வந்து அப்படிதான் இருந்துச்சு. இந்த சீல் அனிமலோட ஃபேஸில் பார்த்தீங்க அப்படின்னா மீச மாதிரி இருக்கு இல்லையா, இது வந்து டாக்டைல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மூலியமா தான் அதுகளுக்கு வந்து உணர்ச்சிகள் வந்து வெளிப்படுமாமா. தொடர உணவு கூட அது இது மூலியமா தான் தெரியுமாமா. அந்த ட்ரைனர் என்ன சொல்றாங்களோ அதை செய்யுதுங்க. அதுக்குண்டான கூலியை வந்து அவங்க கேட்ச் கொடுக்குறாங்க இல்லையா, குட்டி குட்டி ஃபிஷ்ஷை வந்து அது வந்து அதுங்களுக்கு சாப்பிட கொடுக்குறாங்க. அதை செஞ்சா அப்படின்னா சாப்பாடு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ட்ரைன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்வீட் இல்லை தானுங்க. குழந்தைங்க எல்லாம் இதை பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியமா பார்த்தாங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க.
இத பத்தின நியூஸ் அவங்களுக்கு தெரிஞ்சது. ஒரு இடத்துக்கு வந்து நம்ம வந்து என்ஜாய் பண்ண மட்டும் நம்ம போறது கிடையாது. இந்த மாரி அனிமல்ஸ், இந்த மாரி சின்ன சின்ன ஷோஸ் பார்க்கும்போது, அனிமல்ஸ் பத்தி ஷோஸ் பார்க்கும்போது, நம்ம ஜூக்கு போகும்போது கூட அந்த அனிமல்ஸ் பத்தி நம்ம ஒவ்வொண்ணா சொல்லிக் குடுப்போம். அத பத்தின ஏதோ ஒரு டீட்டெயில் அவங்களுக்கு அது தெரிய வரும். அந்த மாதிரி தான் இதுவும் எங்களுக்கு இருந்துச்சு. அதுக்கு பண்ற சேட்டைங்க, அது விளையாடுறது, அவங்க சொல்றத உடனே அது கேட்கறது, இதெல்லாம் பார்த்து பசங்க ஆச்சரியப்பட்டாங்க. அடுத்தது நாங்க பார்த்தது டால்ஃபின்ஸ். இந்த ஷோ எப்படி இருந்ததுன்னா, ஃபுல்லா அக்வேரியம் மாதிரி இருந்ததுங்க. நாங்க வந்து கண்ணாடிக்கு வெளியே இருந்து பார்க்குற மாரி இருந்துச்சு. உள்ள ஃபுல்லாவே டால்ஃபின்ஸ் தான் இருந்தது. டால்ஃபின்ஸோட நிறைய ஷோஸ் இருக்குங்க. அதுல நான் முக்கியமானது மட்டும் தான் இதில காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு டால்ஃபினோட மெயின் ஷோக்கு நாங்க போயிட்டோம். இன்டோர் ஷோ இது. டால்ஃபின் வந்து எப்படி வந்தது? அதாவது அதோட பரிணாம வளர்ச்சி, அதோட ஹிஸ்டரி பத்தி சொல்லியிருந்தாங்க. 50 மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி டால்ஃபினெல்லாம் எப்படி இருந்ததுன்னா, 4 கால்கள் கொண்ட விலங்கா தான் இருந்ததாமாங்க. அதுக்கப்புறம் பரிணாம வளர்ச்சியின்படி 2 கால்கள் கொண்ட விலங்குகளா மாறிடுச்சாமா. இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டா தண்ணியில போகுமாமா. எவ்வளோ கிலோமீட்டர் ஸ்பீட்ல போகும் அப்படின்னா, 34 to 37 kilometre ஸ்பீட்ல போகுமாமா பெர் ஹவருக்கு. டால்ஃபின்ஸ்லேயும் அப்படிதாங்க நிறைய வெரைட்டியான டால்ஃபின்ஸ்கள் இருக்கு. 90 வகையான டால்ஃபின்ஸ் வரையும் இருக்காமா. அதுக்கப்புறம் இது வந்து தூங்குற முறை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமாமாங்க. கேள்விப்படும் போது எனக்குமே புதுசாக இருந்தது. என்ன அப்படின்னா, நீந்த நீந்த தூங்குமாமா இது. ஒரு கண்ணை மூடிட்டு ஒரு கண்ணை ஓப்பன் பண்ணிட்டு தூங்குமாமா. மற்ற அனிமல் கிட்ட இருந்து தன்னைய பாதுகாத்து கொள்ள வந்து இந்த தற்காப்பு முறையை வந்து இது கையாளுமாமாங்க. இந்த டால்ஃபின்ஸ் எக்கோ லொகேஷன் அப்படிங்கிற பவரை வந்து யூஸ் பண்ணிக்குதுங்க. தண்ணியில இருக்கும்போது அதோட ஜம்ப் பண்ற சவுண்டு, அந்த தண்ணியோட சவுண்டை வச்சு அது நம்ம பக்கத்துல இருக்கிற அனிமல் எந்த மாதிரி அனிமல், மனுஷங்க இருக்காங்களா, இல்லை வேற ஏதாவது ஃபிஷ் இருக்கா, சார்க் இருக்கா, சுறா மீன் இருக்கா அப்படிங்கிற மாதிரி அதை கண்டுபிடிச்சிரும். இந்த டால்ஃபின்ஸ் சோசியலி ஸ்கில்டாகவும் இன்டெலிஜென்ட்டாகவும் ஜாய்ஃபுல்லாகவும் பிளேஃபுல் கிரியேச்சர்ஸாகவும் இருக்குதுங்க. அதனால தான் குழந்தைகளுக்கும் சரி நமக்கும் சரி எல்லாருக்குமே இந்த அனிமலை வந்து ரொம்ப பிடிக்குது. ஸ்க்ரீனில் மற்ற டால்ஃபின் எந்த மாதிரி ஆக்டிவிட்டி பண்ணுதோ அதே மாதிரி இதுவும் பண்ணும் பாருங்களேன்.
அந்த ட்ரெய்னர் என்னெல்லாம் செய்ய சொல்றாங்களோ, அதுவும் அதே மாதிரி பண்ணும். இதெல்லாம் பார்க்க வந்து அங்க இருக்கிற குழந்தைங்க வந்து ரொம்ப ரியலா என்ஜாய் பண்ணாங்க. எங்களுக்குமே வந்து இந்த மாரி ஷோ வந்து ரியலா பார்க்கும்போது எங்களுக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எந்த ஒரு அனிமலையும் நம்ம வந்து வெல் ட்ரெயின்டா பண்ணலாங்க. ஆனா டால்ஃபின் பொறுத்த வரைக்கும் நம்ம ட்ரெயின் பண்ணலன்னா அப்படின்னா கூட, அது ரொம்ப இன்டெலிஜென்ட்டா தாங்க இருந்துக்கும். எத வச்சு நான் சொல்றேன் அப்படின்னா, நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அதாவது அதோட சவுண்டு வச்சு, ஒலிய வச்சே வந்து அது எப்படின்னு கண்டுபிடிச்சிரும் அப்படின்னு. சிக்காகோல இருக்கிற ஒரு யூனிவர்சிட்டி வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. 20 இயர்ஸ்க்கு முன்னாடி நடந்த அந்த சவுண்ட் ஒலிய வச்சு இப்ப இருக்கிற அந்த டால்ஃபின் வந்து டால்ஃபின்ஸ் எல்லாமே கூட வந்து ஞாபகப்படுத்திக்க முடியும் அப்படின்னு சொல்லி ப்ரூஃப் பண்ணியிருக்காங்களாமா. இப்படிப்பட்ட டால்ஃபின்ஸ் ஹியூமன் சேஃப்டிக்கு கூட ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? என்னால நம்பவே முடியலங்க. இதுக்காக ஒரு குட்டி ஸ்டோரி நான் சொல்றேன். ஜூலை 1996ல மார்ட்டின் ரிச்சர்ட்சன் அப்படிங்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸோட கடலுக்குள்ள போயிருக்காங்க. அவர் மட்டும் கடல்ல நீந்திட்டு இருக்கும்போது ஒரு சுறா மீன் வந்து அவரை தாக்குச்சாமா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவர் பக்கத்துல போகும்போது என்னாச்சு அப்படின்னா, 3 டால்ஃபின்ஸ் வந்து அவரை சுத்தி பாதுகாப்பு கொடுத்துட்டு இருந்ததாமாங்க. அதுக்கப்புறம் அவரை காப்பாத்திட்டாங்களாமா. இப்போ வரைக்குமே இந்த மாதிரி சம்பவங்கள் நம்ம அறியப்படலாம். இந்த ஷோல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஷோ இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த ஷோ தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சது. உங்களுக்கு இதுல எந்த பார்ட் பிடிச்சது அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. உங்களுக்கு போர் அடிக்காம இந்த vlog நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். குழந்தைங்கள அங்க கொஞ்ச நேரம் விளையாடி விட்டுட்டு நாங்க கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.